தூய தமிழ் இயக்கத்தினுடைய 110ஆம் ஆண்டு பெருவிழா இன்று காலையில் தொடங்கி தன்னுடைய இறுதிக்கட்ட நிகழ்வுக்கு வந்திருக்கிறது. 110 ஆண்டுகளுக்கு முந்தி இந்த முயற்சி எந்த வகையிலெல்லாம் அறிஞர் பெருமக்களால் முன்னெடுக்கப்பட்டது என்பது அறிந்து கொள்ள தேவைப்படுகிற, புதிய தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டிய நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது. கொள்ளு பேரர்களாக நாமெல்லாம் அவருடைய விழாவை முன்னெடுத்து நடத்துவதற்கு அணியமாகியிருக்கிறோம். அவர் முன்வைத்து அறிவித்த தூய தமிழ் இயக்கத்தை, தனித்தமிழ் இயக்கத்தை செயல்படுத்துவதற்காக நாம் அணி சேர்ந்திருக்கிறோம். மொழி ஞாயிறு ஞா தேவநேய பாவாணருக்கு 120 அகவைக்கு மேலாகிறது. அவருடைய பேரர்களாக நாம் நிற்கிறோம். பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனாருக்கு 93 அகவைக்கு மேலாகிறது. அவருடைய பிள்ளைகளாக நாமெல்லாம் அணி சேர்ந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற ஐயா திருமாறன், அண்ணன் இளமுருகன், ஐயா கழராம்பன் போன்றவர்களுக்கெல்லாம் தம்பிகளாக நாமெல்லாம் ஒன்றிணைந்திருக்கிறோம். தலைமுறைகள் மாறிக்கொண்டே வருகிறது, அடக்குமுறைகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக நம்முடைய திரட்சிகள் வலுவோடு எழுச்சி கொள்ள வேண்டும் என்கிற நிலையிலிருந்து அந்த நிகழ்ச்சிக்குரிய கருப்பொருள்களை வலுப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தோடு இந்த பெருவிழா தொடங்கியிருக்கிறது. விழாக்கள் என்பவை போராட்டத்திற்குரியவை. போராட்டம் என்பது விழாக்களாக கொண்டாடப்பட வேண்டியவை. புரட்சி என்பது மாலை நேர விருந்தோ பூ பறிக்கிறது போல் எளிதான செயலோ இல்லை என்று நம்முடைய மார்க்சிய மூலவர்கள் குறிப்பிடுகிறத செய்தியோடு இந்த விழாவை ஒரு போராட்ட எழுச்சியோடு நாம் கொண்டாடுகிறோம். இந்த போராட்ட எழுச்சி தான் நமக்கெல்லாம் விழா. நாமெல்லாம் எப்பொழுது விழாவை கொண்டாட போகிறோம் என்று சொன்னா நம்முடைய போராட்டங்களுடைய மலர்ச்சியை தான் விழாவாக கொண்டாட முடியும்.
நம்முடைய போராட்டங்கள் என்பவை நம்முடைய மொழியின் வழியாக அடக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய இன அடையாளத்தோடு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது, நம்முடைய வாழ்வியலோடு நசுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் உரிமை இழந்திருக்கிறோம். இன அடையாளத்தை கூட சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு அடிமை இன மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துல வேற எந்த இனத்திற்கும் அப்படியான அடிமை நிலை இல்லை. உலகத்துல இருக்கிற எல்லா இன மக்களும் தன்னுடைய இனம் இன்னது என்று பெருமையோடு அளவிடுகிறான். ஒரு சீனன் தன்னை சீனன் என்று பெருமையோடு பதிவு செய்து கொள்ள முடிகிறது. அமெரிக்கர்கள் அமெரிக்கன் என்று ஒரு குடியினனாக பதிவு செய்தாலும் கூட அவரவர்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்களோ அந்தந்த இனத்தின் பெயரை அவருடைய சான்றிதழிலே பதிய முடிகிறது. பல நிகழ்ச்சியிலே நாம் இதை எடுத்துக்காட்டி சொல்லி வந்திருக்கிறோம். ஒபாமா அமெரிக்காவினுடைய குடியரசு தலைவர். ஆனால் ஒபாமா அமெரிக்க குடிமகனே அன்றி அவர் அமெரிக்கர் அல்ல. அவருடைய பிறப்பு சான்றிதழை இணையத்துல போய் பார்த்தோம்னா அவர் ஒரு கென்யன்னு பதிவாக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா என்கிற ஒரு வல்லாட்சி அதிகாரத்தை கொண்ட ஒரு அரசிலேயே ஒருவர் தன்னுடைய பிறப்பு சான்றிதழிலே தன்னுடைய இனத்தை, பிறப்பு இனத்தை, தன்னுடைய வாழ்க்கை இனத்தை அடையாளப்படுத்த முடிகிறது என்று சொன்னா, அடிமை மக்களாக இருக்கிற நாம் தமிழர்கள் என்று பதிவு செய்ய முடியல. 1916இல் தொடங்கப்பட்ட இயக்கம். எங்களுடைய மொழி தமிழ். எங்களுடைய மொழியை நாங்கள் உரிமையோடு பேச முடியவில்லை. எங்களுடைய மொழியின் வழியாக கல்வி கற்க முடியவில்லை. எங்களுடைய மொழியின் வழியாக வழிபாடு செய்ய முடியவில்லை. எங்களுடைய மொழியாக நியாயங்களை நாங்கள் பெற முடியவில்லை. இந்த கோரிக்கைக்கு 110 ஆண்டு. மறைமலையடிகளார் ஞானசாகரம் என்கிற நூலை, இதழை அறிவு கடல் என்று மாற்றிவிட்ட பெருமையில் இருந்தல்ல, இன்னமும் அடிமைகளாக இருக்கிறோம் என்கிற நிலையை எடுத்துச் சொல்வதற்கான பெருவிழா. இந்த பெருவிழாவை நாம் ஓங்கி ஒலிக்கிறோம், கொண்டாட்டமாய் ஒலிக்கிறோம். என்ன கொண்டாட்டம்? நாங்கள் அடிமைகள் என்கிற அறிவிக்கிற கொண்டாட்டம். இந்த அடிமைகளுக்கு கொண்டாட்டம் என்பது எது? இந்த அடிமை தலைகளிலிருந்து விடுபடுவதுதான் கொண்டாட்டம். இந்த அடிமை தலைகளிலிருந்து விடுபட முடியவில்லை. இந்த விடுபட முடியாத நிலைகள்ல நம்முடைய பதிவுகளை கூட வெளிப்படையாக எழுத முடியவில்லை. இந்தியன் எழுதுகிறான். இந்தியன் என்கிற ஒரு இனம் உண்டா? எங்கேயாவது காட்ட முடியுமா? இந்தியன் என்பது நீ உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அரசு ஆட்சியினுடைய பெயர். அது கூட நீ உருவாக்கி கொள்ளவில்லை.
ஆங்கிலேயன் 200 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து உருவாக்கி அமைத்து கொடுத்த பிரிட்டிஷ் இந்தியாவிலிருந்து 1947ல நீங்க கைமாற்றி கொண்டீங்க. நீங்க கைமாற்றி கொண்டதன் பிறகு நீங்க என்ன சொல்றீங்க? எல்லாரையும் இந்தியன்னு சொல்லுகிறீங்க. அது எப்படி எல்லாரும் இந்தியன் ஆக முடியும்? காஷ்மீரை தாய்மொழியாக கொண்டவன் காஷ்மீரி, வங்காளத்தை தாய்மொழியாக கொண்டவன் வங்காளி, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவன் மலையாளி, தமிழை தாய்மொழியாக கொண்டவன் தமிழன். எவன் இந்தியை தாய்மொழியாக கொண்டிருக்கிறானோ அவன் தான் இந்தியன் ஆக முடியும். எங்களை இந்திய குடிமகன் என்று சொல், ஏற்றுக்கொள்கிறோம், உங்களுடைய அரசியல் சட்டத்தின் வழியாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா நாங்கள் எப்படி இந்தியன் ஆக முடியும்? திரும்பி கேள்வி கேட்கிறோம். இந்த கேள்வியை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கேட்டால் ஒழிய, அனைவரும் வலிந்து குரல் எழுப்பினால் ஒழிய மாற்ற முடியாது. அந்த மாற்றத்திற்கு இந்த விழா. இந்த விழாவில் கட்சி கடந்து, தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை கடந்து மொழியால் ஒருங்கிணைந்திருக்கிறோம். நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்ற அடையாளத்தோடு ஒருங்கிணைந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கலாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கலாம், எல்லா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். எல்லாரும் இனத்தால் நாங்கள் தமிழர் என்கிற அடையாளத்தோடு ஒருங்கிணைந்திருக்கிறோம். இந்த ஒருங்கிணைப்பு உன்னுடைய தில்லியினுடைய ஆட்சி அதிகாரத்தை அசைய வைக்க வேண்டும். ஏதோ இந்த அரங்கத்துக்குள்ளார ஒரு 50 பேர் 100 பேர் தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் அறிஞர்கள் சேர்ந்து முழக்கமிட்டு விட்டார்கள் என்கிற அடையாளத்தோடு முடிய போவதில்லை. இது தமிழ் தேசத்தை, தமிழ்நாட்டை அதிர வைக்கக்கூடிய ஒரு பேரெழுச்சி. இந்த எழுச்சிக்கு நமக்கு கருத்தாக்கங்கள் தேவை. ஏதோ மயக்குவதற்காக அல்ல, மயக்க வேண்டும் என்பதற்காக நாம் அரசியலை பேசுவதில்லை. அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்று முழங்கிய பேர் இயக்கத்தை சார்ந்தது திராவிட முன்னேற்ற கழகம். எண்ணற்ற தோழர்கள் யாராவது தீக்குளித்திருப்பார்களா மொழிக்காக? ஏறத்தாழ 20க்கு மேற்பட்ட அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர்கள் தன்னுடைய உடலை தீக்கு கொடுத்து இந்த தமிழை, தமிழினுடைய உறவை, உரிமையை மீட்பதற்காக உயிர் கொடுத்த இயக்கம் இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறது இந்திய அரசோட. ஒரு ஒற்றை ஆள் ஆளுநர் என்கிற பெயர்ல இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு உனக்குன்னு நாங்க இடத்த கொடுத்திருப்போம், ஆளுநர் மாளிகை என்று கிண்டியினுடைய பெரு வளாகம் 156 குறுக்கம் ஏக்கர், அது இல்லாம உதகையில உங்களுடைய மகளுக்கு நீங்க ஆளுநர் பொறுப்பேற்ற உடனே உதகையில திருமணத்தை செய்யறீங்க. யாருடைய காசுல? வெக்கமில்ல உங்களுக்கு? யாருடைய பணத்தை வாங்கி இங்க வந்து பிச்சை எடுத்த மாதிரி தின்னுகிட்டு இருக்கிறீங்க? நாங்க வாரி கொடுத்தாகணுமா? எங்களுடைய பணம் உங்களுக்கு விரயமாக வேண்டுமா? ஆட்சி அதிகாரத்துல வந்து உட்கார்ந்துட்டாலே எல்லா முழக்கங்களையும் வீரெழுச்சியா பேசிவிடலாம் நம்ம இயக்கங்களாக. ஆனாலும் நாங்கள் உங்களிடம் கோரிக்கை வைக்கிறோம், நீங்களும் அரசியல் கட்சிகள் அனைவருமே வலிய நாம் முழங்கியாக வேண்டிய பெரும் இக்கட்டான சூழல். ஆரியத்திற்கு எதிராக, பார்ப்பனியத்திற்கு எதிராக, சமஸ்கிருதத்திற்கு எதிராக ஒரு பெரிய பேரெழுச்சி செய்ய வேண்டிய நிலையில நீங்க என்ன பண்றீங்க? சில இயக்கம் ஏற்காடுல 20 கொண்டை வளைவு, கொண்டை ஊசி வளைவுனுடைய வளைவு இருக்கிறது. அதுல பாரிக்கு வளைவு, ஓரிக்கு வளைவு, பேகனுக்கு வளைவு, அதியனுக்கும் வளைவு இருக்கிறது. அதுல 20னுடைய 8வது வளைவுல தந்தை பெரியாருக்குன்னு வளைவு போட்டாங்க. தாங்க முடியலையாம். பெரியார பாக்கிறதுக்கு அஞ்சுகிறான் பாப்பான் பார்ப்பனியம். தொடை நடுங்குகிறது, இந்திய அரசு தொடை நடுங்குகிறது. இவங்களுக்கு என்ன தொடை நடுங்குது? என்ன பெரியார் உங்களுக்கு கேடு அழைச்சிட்டாரு? மான உணர்ச்சியை, ஒரு தன்மான உணர்ச்சியை அவரிடம் சில மொழி பற்றியான கருத்துல வேறுபாடு உண்டு. எங்களுக்கும் அவர் மேல பல திறனாய் உண்டு. பாவலரேறு எழுதியிருக்கிறார், ஐயா நீங்கள் இன உணர்வு அடிப்படையில், குமுக உரிமை போராட்ட அடிப்படையில் நீங்கள் பெரியார் தான். ஆனால் மொழி பற்றியான கருத்துல உங்களை பெரியார் என்று மதிக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய கருத்துகள் இல்லை. நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் கூட கடுமையா சில வரிகள்லாம் எழுதியிருக்கிறார். இந்த அரங்குக்கு அது தேவையில்லை, அவரை பற்றி தனித்த மேடையில பேசலாம். ஆனாலும் கூட இந்த கடுமையான வரிகளை கூட மிக பொறுப்புணர்ச்சியோடு பெரியார் அவர்கள் ஏற்றுக்கொண்டு, பெருஞ்சித்திரனாரை பற்றி எனக்கு தெரியும், மறுநாள் விடுதலையில பெருஞ்சித்திரனாரை கண்டித்து ஒரு கட்டுரை வருகிறது, உடனே நிறுத்துங்கள், அவரை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நிறுத்தி வைத்தது மட்டுமல்ல, அதன் பிறகு மொழியை காட்டுமிராண்டி மொழி என்றோ வேறு என்ன அடிப்படையிலேயோ அவர் இழிவுபடுத்தி பேசவில்லை.
திராவிட நாடு பற்றி கருத்தாக்கம் அவரிடம் இருந்தது. தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகள் எல்லாம் இணைத்து திராவிட நாடாக பெற வேண்டும் என்பதற்காக கடுமையாக போராடினவர். தமிழ்நாடு நீங்களாக இந்திய படை எரிப்பு, யாருக்காவது அந்த துணிச்சல் உண்டா? 1947 இந்தியாவே கொண்டாடுகிறது. இந்தியா விடுதலை அடைந்து விட்டது, சுதந்திரம் அடைந்து விட்டது. ஒரே ஒருவர் தான் இது விடுதலை இல்லை, இது ஒரு இழவு நாள்னு அறிவித்த ஒரே தலைவர் பெரியார் தான். எதற்காக? இன்றைக்கும் அதே இழவு நாள்ல நாம அடிமைப்பட்டு கிடக்கிறோம். என்ன உரிமை கிடைச்சது? ஆங்கிலேயன் இருக்கும்பொழுது இருந்த பிரிட்டானியா இங்கதான் இருக்குது, லூகாஸ் இங்கதான் இருக்குது, லேலண்ட் இங்கதான் இருக்குது, L&T Larsen and Toubro இங்கதான் இருக்குது, ஸ்பென்சர் இங்கதான் இருக்குது. எல்லாமே எதற்காக அவன் இங்க வந்தானோ அதே கொள்ளையடிப்பை இன்றையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறான். பிரித்தானிய முதலாளிகள் மட்டுமல்ல, நம்முடைய தண்ணீர், குடி தண்ணீர், பெப்சி, கொக்கோ கோலா, ஏன் நம்ம ஊர் தண்ணி எடுத்து நமக்கு விற்பனை செய்யறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய முதலாளிகள் கிடையாதா? பன்னாட்டு நிறுவனம் தான் இங்க வந்து தண்ணீரை புட்டி போட்டு விற்பான். அதுதான் உங்களுடைய தேச பற்றா? மானம் இருக்கிறதா இந்திய ஆட்சி அதிகாரத்துக்கு? என்னவா பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்னு சொல்றியே, என்ன தோள் கொட்டுன? வந்தவனுக்கெல்லாம் வாரி இந்த நிலத்தை கொடுத்ததும் இந்த கனிம வளங்களை சூறையாடி கொண்டு சிறந்த பாவலர் மறுக்கலையே. பாத்திரன்ல நல்ல ஓட்டமான எளிமையான நடையில பாடல்களை தந்திருக்கிறார். நாமும் மறுக்கல. அவரிடம் சில வல்லரசிய எதிர்ப்பு உணர்வுகளை பாடல்களை தந்திருக்கிறார். ஆ என்று எழுந்தது பார் புரட்சின்னு மாகாளி கடைக்கண் வைத்தால்னு உருசிய புரட்சியை அடையாளப்படுத்தியிருக்கிறார். கரும்பு தோட்டத்திலேன்னு பாடல் எழுதியிருக்கிறார். தென்னாப்பிரிக்காவினுடைய இங்கிருந்து போன தமிழ் மக்கள் அங்க படக்கூடிய இன்னல்களை பாட ஆரியத்திற்கு நிகரென்று வாழ்ந்தேன், ஆரியத்தை நிகர்படுத்துகிறார். நிகர்படுத்துவதோடு நிக்கல, யாமறிந்த மொழிகளிலேன்னு சொன்னது போல, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல்னு சொன்னது போலவே எதை எதையெல்லாம் மெச்சுகிறார். ஈனப்பறையர் புலையர், பறையருக்கும் இங்கு தீய புலையருக்கும் விடுதலை. தீய புலையன், ஈனப்பறையன், தீய பறையன், இப்படின்லாம் அந்த சொல்லாடல்கள். சமஸ்கிருதம் தான் இந்தியாவிலேயே சிறந்த மொழி, பாஷை. நான் மொழின்னு சொல்றேன், தெய்வ பாஷை. ஏன் தெய்வ பாஷை? எல்லா பாஷைகளும் பொதுவா பாஷைன்னு சொல்லலாம். ஆனா எல்லா பாஷைகளுக்கும் ஒரு தெய்வத்தன்மை இருக்கிறது என்று சொன்னா சமஸ்கிருதம் தான். ஏன் அது தெய்வ பாஷைன்னு சொல்லக்கூடாது?
இதையெல்லாம் சொன்னவர் பாரதி. சமஸ்கிருதத்தினுடைய இலக்கணங்களைத்தான் தமிழ் இலக்கணமாக பெற்றிருக்கிறது. எவ்வளவு அறிவியல் பார்வை இல்லாத, வரலாற்றியல் பார்வை இல்லாத, மொழியியல் பார்வை இல்லாத சொல்லாடல் மெச்ச முடியுமா ஒரு தமிழன்? பாரதியினுடைய கருத்துக்களை. சிறந்த கருத்தாளர்கள் இருக்கலாம், சிறந்த பாடலாசிரியர்கள் இருக்கலாம், இலக்கிய சுவையாளர்கள் இருக்கலாம். ஆனா ஒரு மொழியை, இனத்தை இழிவுபடுத்துகிற கண்ணோட்டத்தை நாம எப்படி ஏற்க முடியும்? ஊரெல்லாம் மழை பொழிகிறது. மழை என்கிற வசன கவிதையில அவருடைய எழுத்து. ஊரெல்லாம் மழை பொழிகிறது, தமிழ் மக்கள் ஈரத்திலேயே நடக்கிறார்கள், ஈரத்திலே உட்கார்ந்திருக்கிறார்கள், ஈரத்திலே படுத்திருக்கிறார்கள். உலர்ந்த தமிழன் மருந்துக்கு கூட பயன்பட மாட்டான். ஏனடா இப்படி இருக்கிறாய் என்று கேட்டால் விதிவசம் என்கிறான். ஆமாண்டா, சாஸ்திரம் இல்லாத தேசத்திலே நீங்கள் எல்லாம் இப்படி இருக்க வேண்டும் என்பது ஈசனுடைய விதி. தமிழ்நாட்டில் சாஸ்திரங்கள் இல்லை. பாரதி எவ்வளவு அடிப்படையாக அவர் எழுதிய பாடல்கள் 310 பாடல்கள் தான். 53 பாடல்கள் தேசபக்தி பாடல்கள். அந்த 53 பாடல்கள்ல பாரதம் பாரதம் பாரத மாதா பாரத ஜனங்கள் பாரத இப்படி இப்படின்னு பாரதம்னு குறைந்தது 30 இடங்களுக்கு மேல. தமிழ் பற்றியான நிலைகள்ல 6 பாடல் தான். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே தேன் வந்து பாயுது காது நிலைங்கிறது உள்ளிட்டு 6 பாடல் தான் தமிழுக்காக எழுதியிருக்கிறார். அந்த அத்தனை 53 பாடல்களையும் பாரதம் என்பதும் வேதம் என்பதும் வேதம் அறிந்த நாடு, பல வித்தை தெரிந்த நாடுன்னு சொல்லுவது, ஓடி விளையாடு பாப்பான்னு பாப்பாக்கு சொல்லுற இடத்துல சேதமில்லாத இந்துஸ்தான் தெய்வம்னு கும்பிடடி பாப்பான்னு அடையாளப்படுத்துகிறார். ஒரு RSS கருத்தாக்கம், அதை மெச்ச முடியுமா? ஆக ஒரு அரசியல் என்பது, இலக்கியம் என்பது, மொழி என்பது எல்லாமே தன்னுடைய உரிமை வாழ்வியலோடான கருத்தோடு பிணைந்தது. அந்த அடிப்படையில தான் இந்த தூய தமிழ் என்கிறது அடிப்படையாகிறது. தூய தமிழ்னா என்ன? கலப்பில்லாத தமிழ். கலப்பு என்பது எது? கலப்புன்னா இயற்கையாக கலப்பது ஒன்று, வலிய கலப்பது என்பது இன்னொன்று. இயற்கையான கலப்பு என்பது ஒரு மொழி பெயர் தேயம்னா இன்றைக்கு நம்முடைய தொல்காப்பியம் அடையாளப்படுத்துகிறது. 12 தேசங்கள் மொழி பெயர் தேயங்களாக குடநாடு, குட்டநாடு, அருவா நாடுன்னு 12 நாடுகளை அடையாளப்படுத்துகிறார்கள். அந்த 12 நாடுகள்ல மொழி ஒவ்வொரு நிலத்திற்கும் அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலைக்கும் ஏற்ப பழுக்கல்ல வெவ்வேறு நிலையில நாம நீர் தண்ணீர் என்கிறோம், தெலுங்குல நீலுங்கிறான், கன்னடத்துல நீருங்கிறான். அப்ப இது ஒரு வேற்று மொழியாக உருவெடுக்கிறது.
அதுபோல ஒவ்வொரு சொல்லும் பல சொற்கள், நம்ம தாயை தல்லைன்னு சொல்லுகிறான் தெலுங்குல. அதுபோல எல்லா சொற்களையும் எடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் வட்டார வழக்குகளாக, நம்முடைய வட்டார வழக்குகளே தமிழ்நாட்டுல நெல்லையில இருக்கக்கூடிய தமிழ் வந்து சென்னையில இல்ல, வடார்காட்டுல இல்ல, வடார்காட்டினுடைய சொற்கள் வந்து சென்னையில இங்கெல்லாம் இல்ல. அப்படி 12 நிலத்திலையும் மொழி பெயர் தேயங்கள்ல மொழி வழக்குகள் மாறி மாறி இருந்த சொற்கள், அந்த சொல் இங்க வந்து கலப்பில்லாம அப்படி அப்படியே நிலைத்திருந்தது. அங்கங்க இருக்கக்கூடிய சிற்று அரசர்கள் வழியாக அரசு வழியாக நிலை கொண்டிருந்தது. ஒற்றை கல்வி இல்லை அந்த காலத்துல. அதனால 12 வகைப்பட்ட நிலையில மொழிகள் கூட பல்வேறு பழுக்களுக்கு சொல்லுகிற முறையில வேறுபட்டு இருந்தது. அது ஒரு இயற்கையான ஒரு அந்த சொல் புறச்சூழல்ல இருந்தும் அங்க இருக்கக்கூடிய நிலச்சூழல்ல இருந்தும் கலந்து அல்லது கலக்காம ஒரு மருவி வேறு.
சொல்லாடல்கள் இருந்த நிலை ஒன்று. ஆனா திட்டமிட்டு அதிகாரங்கள் வருவது வழியாக மொழியினுடைய கலப்புகள் ஏற்படுவது திட்டமிட்ட கலப்பு. இந்த திட்டமிட்ட கலப்புகள் திட்டமிட்டு இங்க வந்தேரி ஆட்சிகளாக இருந்த இடங்கள்ல எல்லாவற்றிலுமே நடந்தது. அரபுக்காரர்கள் வந்து ஆட்சியை நடத்துகிற பொழுது அரபு சொற்கள் நல்லா நிறைய கடந்தது. சட்டவியல் சொற்கள்ல நிறைய எடுத்து பார்த்தீங்கன்னா அரபு சொற்களா இருக்கும். வக்காலத்து, பெயில பற்றி அவங்களோட பெட்டிஷனுங்கிறது நமூனா இப்படிங்கிற சொற்கள்லாம் அரபு சொற்களா. இது பற்றியான நிலைகள்ல நிறைய ஆய்வுகள் எக்கச்சக்கமா வந்திருக்குது. நம்முடைய பாவாணர் மிக விரிவான ஆய்வுகளை சொல்லியிருக்கிறார். மொழியினுடைய கலப்புகள்ல 13 எதிர்நிலையை குறிப்பிடுகிறார் பாவாணர். 13 நிலைகள்ல முதல் நிலையாக சமயம் இங்கு வந்து குடியேறின பிறகுதான், சமயத்தினுடைய தாக்கத்தினாலதான் தமிழ் மொழியினுடைய கலப்பு முழுக்க முழுக்க ஆரிய வழிபட்டு சமஸ்கிருத வழிபட்டு மாறி போனது, திரிந்து போனதுங்கிறத மிக விரிவாக காட்டியிருக்கிறார். இது பழம் சேர சோழ பாண்டியன் காலத்திலேயே தோன்றிவிட்டது. சேரன்ல இருந்து ஒருவனை, பாண்டியன்ல இருந்து ஒருவனை, சோழன்ல இருந்து ஒருவனை, அந்த பழந்தமிழ் அரசர்கள் எப்படி மொழி கலப்போடு ஆரிய சார்போடு மொழியில சிதைவுகளை ஏற்படுத்தினார்கள் என்பதை அடையாளப்படுத்தியிருக்கிறார். இது போன்ற பல பதிவுகளை நம்ம பார்க்க முடியும். அப்படியான நீட்சியிலிருந்து தான் அதன் பிறகு வந்தேரிகளா இருந்த களப்பாளர்கள், நாயக்கர்கள் ஆட்சி, அதன் பிறகு பல்லவர்கள் ஆட்சி, பல்லவருக்கு பிறகு நாயக்கர்கள் ஆட்சி, அதுக்கப்புறம் மராட்டியர்கள் ஆட்சி, இப்படி பல ஆட்சிகள் வந்து அதிகாரத்தை வைத்துக் கொண்டு திட்டமிட்டு கலந்தது.
அந்த திட்டமிட்ட கலப்பை எதிர்த்து அதிகாரம் இல்லாத அடிமை மக்களாக வாழ்ந்த தமிழ்நாட்டுல அதை மீற முடியாம அரசினுடைய கட்டுப்பாட்டோடு நாமளும் அடிமைப்பட்டு அந்த மொழியில இருந்த கலப்புகளோடையே நாம் பழைய வந்துட்டோம். மணிப்பிரவாள நடைன்னு கலப்பு ஏற்பட்டது. பின்னால நமக்குன்னு ஒரு அரசு வேண்டும் என்கிற குரல் ஓங்கி ஒலித்தது. அந்த ஒழிப்புல வள்ளலார் வந்து மிக கடுமையாக ஆரிய பார்ப்பனியத்தினுடைய சமஸ்கிருதத்தை எதிர்த்தார். எதிர்த்த நிலையில் எண்ணற்ற அறிஞர் பெருமக்கள், அயோத்திதாச பண்டிதர், தொடர்ந்து மறைமலையடிகளார், பாவாணர், என்ன பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தென்மொழின்னு இதற்காகவே ஒரு இதழ் தொடங்குகிறார் 1959ல. 59ல தூய தமிழ் இயக்க தனித்தமிழ் இயக்கத்தினுடைய செயல்பாடுகளை விரிவுபடுத்தி செயல்படுத்தி அதற்கான செயல்பாடுகளோடு இந்த தனித்தமிழ் முயற்சிகள் பெரும் முயற்சியாக வளர்ந்து வந்திருக்கிறது. இந்த முயற்சியின் வழியாக ஒரு பெரும் இடத்தில் நாம் வந்து நிற்கிறோம். இந்த மீட்பு முயற்சி மொழி வழியாக நடந்தாகணும், அரசியல் வழியாக நடந்தாக வேண்டும், வழிபாட்டு வழியாக நடந்தாக வேண்டும், அதிகாரத்தை மீட்டெடுப்பதோடு நடந்தாக வேண்டும். அது எல்லா தரப்பிலையும் நடந்தாகணும். இயக்கங்கள் நாங்கள் போராடுகிறோம், கல்வித்துறையில இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் போராடுகிறார்கள், அதே போல நீதிமன்ற துறையில போராட்டம் வேண்டும். இது ஒரு மொழி அளவுல மட்டும் மீட்டெடுத்து விட முடியாது. மொழி தமிழே எனக்கு உயிர் மலர்ச்சி. இந்த தமிழ் என்பது உயிர் மலர்ச்சியாகவும் தமிழே எனக்கு உடலமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறதாக பாவலர் அடையாளப்படுத்தி பாடல் எழுதியிருப்பார். அப்படியான அந்த தமிழ் மீட்புக்கு நமக்கு தடையாக இருப்பது இன உரிமை மீட்பாகவும் இருக்கிறது. இன உரிமையை மீட்காம தமிழை மட்டும் தனித்து மீட்க முடியாது. அதை பார்க்கிற பொழுது அரசியல் அடிமை உணர்ச்சி இருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு நிலைகளையும் பிடுங்கி போயிட்டு இருக்கிறது இந்திய அரசு. மொழி மட்டுமே ஆளுமைக்கு அதிகாரத்துல இருந்த அரசர்கள் காலத்துல இருந்து இன்றைக்கு இந்தியா உருவெடுத்ததன் பிறகு ஒவ்வொன்றாக நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு விட்டது. எல்லாருக்கும் தெரிஞ்சது. கல்வி உரிமை பறிபோய்விட்டது. முன்னால பேசிய பேராசிரியர் நீட்டை பற்றி குறிப்பிட்டார். ஆக எல்லா உரிமையும் பறிச்சு எடுத்து போயிட்டான். அப்ப இத்தனை உரிமைகளையும் மீட்பதற்கான நிலைகளில் நமக்கு மொழி முதன்மையாக இருக்கிறது, இன உரிமை அடிப்படையாக இருக்கிறது, அரசியல் உரிமை இருக்கிறது, பொருளியல் உரிமை இருக்கிறது. இத்தனை உரிமைகளையும் பெறுவதற்கு ஒரு வலிமையான போராட்ட எழுச்சி தேவை. அந்த எழுச்சியோடு பிணைந்ததான நிலைக்கான அடையாளமாக நம்முடைய இந்த விழாவை, பெருவிழாவை, இந்த பெருவிழாவினுடைய கருத்துக்களை எளிய மக்களிடம் அவரவர்களுடைய வாய்ப்புக்கு ஏற்றபடி எல்லாவற்றையும் சொல்ல நமக்கான கடமை முன்னிருக்கிறது.
அரசியல் கட்சிகள் நாம் ஆட்சிக்கு வந்துவிட்டா எல்லாத்தையும் மாற்றி விடுவார்கள் அப்படின்னு நாமளும் நம்பல, அவர்களும் நம்ப முடியாது. ஏன் நம்ப முடியாதுன்னா அவர்கள் எவ்வளவு அல்லல் படுறாங்கன்னு நமக்கு தெரியும். ஒரு சின்ன சட்டமன்ற பேரவையினுடைய தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் பாடாப்பட வேண்டியிருக்கிறது. பொருட்படுத்த மாட்டேங்கிறார். தமிழ் வாழ்த்துக்கு எழுந்து நிற்க மாட்டாரு ஆளுநர். இவர்கள் எழுதி கொடுத்ததை படிக்க மறுக்கிறார் ஆளுநர். ஆக நீங்கள் உங்களளவுக்கு ஒரு வலுவான எதிர்ப்புணர்வை காட்ட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி உங்களுடன் கேட்டுக்கொள்கிறோம். எல்லா கட்சியிலும் உங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பகைமையை, முரண்களை பிறகு ஒதுக்கி வைங்க. தமிழ்நாட்டு உரிமைகளை பற்றி முதன்மைப்படுத்தி அதுல போராட்டம் இருக்கட்டும். திராவிட முன்னேற்ற கழகமா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமா, எல்லா கட்சியும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்பதற்கு உங்களிடம் போட்டிகளும் வீர உணர்ச்சிகளும் வர வேண்டும். அதைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோம். அந்த உணர்ச்சியின் வழியாக உங்களுடைய எழுச்சி தலை தூக்க வேண்டும். அந்த வகையிலே தமிழ் மொழி இன நாட்டு உரிமை மீட்பிற்கு நாம் அனைவரும் தமிழர்களாக, தமிழ் மொழி மீட்பர்களாக அணிசேர வேண்டும் என்று வேண்டுகையோடு நாம் இயக்கங்களாக ஒன்று திரண்டு போராடுவோம் என்கிற அழைப்போடு இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய தலைமை உரையை நான் நிறைவு செய்கிறேன்.